ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 486வது நாமாவளியாக ஓம் நிகமஸ்துதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி வேதங்களால் துதிக்கப்படுபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நிகமஹா அப்படின்னா வேதம், வேத தொடர்பு உள்ளது, வேதத்தின் உரை, வினை தாத்து, ஆதார சொல், நிச்சயமானது, நம்பிக்கை, இப்படி பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி இறைவன் வேதங்களால் போற்றப்படக்கூடியவர். அடியார்கள் இறைவனை வர்ணிக்கும் பொழுதே ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி அப்படின்னா வர்ணிச்சிருக்கா. அப்படி அந்த வேதங்கள் முருகப்பெருமான் அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறது. சிவனையே சதா சிவோம்னு ஒரு முறை சொல்லி முடிக்குது. ஆனால் முருகப்பெருமானை வர்ணிக்கும் பொழுது சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோம்னு வேதங்களே முருகனை வர்ணிக்குதான். ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் ஓதும் சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓத அரிய துரியங்கடந்தது அப்படின்னா வர்ணிப்பார். முருகப்பெருமான் அந்த வேதங்களால் வர்ணிக்கப்படுறார். அந்த வேதம்ன்றது எல்லாத்துக்கும் மேலான நூல். அதை படிக்கிறதே இறை அருளை பெறுறது தான். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுதே கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நல்தாள் தொழாரர் எனின்வர். அப்போ தூய அறிவு வடிவானவனுடைய அந்த திருவடிகளை வணங்காதவர்கள் படிக்கிறதால பெற்ற பயன் என்ன அப்படின்னு கேட்பார். அப்போ அந்த அறிவு நூல் தான் வேதங்கள். அந்த வேதங்களால் வர்ணிக்கப்படக்கூடியவர் முருகப்பெருமானா. கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், வேதாகம சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்த மரணாக அல்லும் பகலும் இல்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாய் இனி மனமே தெரியாது ஒரு பூதர்க்குமே அப்படின்னுவார். அதில் வேதாகம சித்திர வேலாயுதன் அப்படின்னு முருகப்பெருமான வேதங்கள் ஆகமங்கள்லாம் துதிக்கின்ற அழகிய வேற்படையுடைய குமாரக்கடவுள் அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகன் அந்த வேதங்களால் வர்ணிக்கக்கூடியவர். அந்த வேதங்கள் புகழக்கூடிய அந்த தன்மை உடையவன் முருகப்பெருமான் அப்படின்னு அர்த்தம். கந்தர் கலிவெண்பாவில் சொல்லும் பொழுது மறைகளையும் ஆகமங்களையும் வழங்கிறதுக்காகவே ஒரு முகத்தோட முருகன் இருக்காராம். அப்படி அந்த வேதங்களால் மிகவும் சிறப்பாக துதிக்கப்படுபவராக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். இதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் நிகமஸ்துதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.